தெரி படம் ரிலீஸ் ஆகுது.
ஆமா.
ரெண்டு வாரம் கழித்து தான் என் படத்தை ரிலீஸ் ஆகிறதா பப்ளிசிட்டி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ தெரி தெரி படம் வந்து ஒரு செங்கல்பட்டு ஒரு ஏரியாவில் ரிலீஸ் ஆகலை.
ஓகே.
அதை மைண்ட் பண்ணிட்டு இருக்கிற யூத்து ஃபுல்லாகவே தெறிக்கு போகிறாங்க. ரெண்டாவது வாரம் என் படம் பிக்கப் ஆகும்னு தூக்கும்போது மனிதன் ரிலீஸ் ஆகுது.
ம்.
அப்படியே பட்டி தொட்டியெல்லாம் போன என் படத்துக்கு எனக்கு படம் கிடைக்கல இன்ன வரைக்கும். ஏன்னா
அதுக்கான காரணம் வந்து நீங்க
நல்ல படம்லாம் இங்கே அவசியம் இல்லைங்க, படம் ஓடணும். அதே போல் இன்னைக்கு என்னை வந்து நீங்கள் ஆறு வருஷம் கழிச்சு என்னை கூப்பிட்டப்ப கூட என்னை வரல, எனக்கு வர பிரியம் இல்லை எனக்கு. இவ்வளோ வருஷம் கழிச்சு நம்மள.
Koto Musik நேயர்களுக்கு வணக்கம். ஸோ நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும் போதும் சரி, இல்லை ரொம்ப போர் அடிக்கும் போதும் சரி, படங்கள் பார்க்குறதுன்றது ரொம்பவுமே பிடிச்ச ஒரு விஷயம்தான். பட் அதே நேரத்தில் நம்ம நிறைய வாட்டி வந்து இந்த படம் நல்லா இல்லை, இந்த படம் அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்லி ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் வந்து நம்ம வந்து பண்ணுறோம். பட் அதுக்கு பின்னாடி எத்தனை ஒர்க் இருக்குது, அந்த மொத்த படத்தோட ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிற டேரக்டர்ஸாக இருக்கட்டும், ப்ரொடியூசர்ஸாக இருக்கட்டும், அந்த படம் எடுக்கிற அந்த காலகட்டத்தில் என்னென்ன விஷயங்களை ஃபேஸ் பண்ணுறாங்கன்றதை நம்ம நிறைய நேரத்தில் வந்து நினைக்கவே மறந்துடுறோம். ஸோ இன்னைக்கு நம்ம கூட sasikumar sir நடித்த வெற்றிவேல் படத்தோட டைரக்டர் வசந்தமணி சார் தான் நம்ம கூட இருக்காரு. ஸோ நம்ம நிறைய விஷயங்களை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா, ரொம்ப நல்லா இருக்கும்மா.
Okay sir. So இப்போது நீங்கள் வந்து ஒரு டைரக்டர் ஆகணும் அப்படிங்கிற அந்த ஒரு தாட் வந்து உங்களுக்கு எப்போலேருந்து சார் வந்துச்சு?
எப்படி அதை சொல்லணும்னா, கிட்டத்தட்ட நான் வந்து டென்த்து படிக்கும்போது எனக்கு வந்துச்சும்மா எனக்கு.
ஓ, அப்போலேருந்தே உங்களுக்கு சினிமா ஃபீல்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டா?
ஆமாம், ஏன்னா டென்த்தில் நான் ஃபெயில் ஆகிட்டேன். ரெண்டு வருஷம் ஃபெயில். அதில் படிப்பில் இன்ட்ரெஸ்ட் கிடையாது வரல எனக்கு.
ஓ.
சரி, இப்போ அடுத்த கட்டம் என்ன போகலாம் அப்படின்னு நான் நானே முடிவு பண்ணும்போது அந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா என் கூட படிக்கிறவங்க, நம்ம சொந்தக்காரங்க எல்லாமே அடுத்த ஸ்டேஜ் போகிறாங்க. இன்ஜினியர் படிக்கணும், டாக்டர் படிக்கணும், ஒன்று ஒன்றா பேசிகிட்டு இருக்கும்போது நமக்கு படிப்பு சரியாக வரல.
ம்.
ரெண்டு வருஷம் ஃபெயிலு. ஒன்று அடுத்த அட்டம்ப்ட்டு, இன்னொரு அடுத்த அட்டம்ப்ட்டு, நாலு அட்டம்ப்ட் அட்டம்ப்ட் அடிக்கிறோம். எதுவுமே நம்மளுக்கு வரலையே. ஆனால் நம்ம ஏதாச்சும் ஒன்று செய்யணும், ஏதாச்சும் அச்சீவ்மெண்ட் நம்ம பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு அப்போ சின்ன விஷயம் வந்து ஒரு ஆசை ஒன்று இருக்குது. அதாவது நம்மளை இந்த ஊரே நம்மளை அண்ணாந்து பார்க்கணும்.
ம்.
ஏன்னா நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட ஃபேமிலி. எங்கள் அப்பா சின்ன விஷயம் துபாய் விட்டு போய் போனதுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு இருந்ததுனால எல்லாருமே நம்மளை வந்து அவங்க மேலே வச்சு என்னை கீழே வச்சு என்னை பார்த்ததுனால எனக்கு அப்போலேருந்து ஒரு சின்ன ஆசை, இந்த ஊரை நான் என்னென்ன அவங்கள அறிவு கீழே பார்க்கணும் ஆசை இல்லை, என்ன அண்ணாந்து பார்க்கணும், ஆச்சரியம் பார்க்கணும்.
ஆமாம். ம். புரியுது.
அப்போ என்ன பார்க்கணும்னா ஒன்று பணக்காரன் ஆகணும். பணக்காரனா ஃபஸ்ட்டு படிக்கணும். படிப்பு வரல, பணக்காரன் ஆக முடியாது, வேறு எதுவும் படிக்க முடியாது, வேறு படிக்கிறது கூட பணம் இல்லை, வேறு என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது சின்ன வயசுலேருந்து எனக்குள்ள பழக்கம், நான் வந்து பேப்பர் படிப்பேன் நிறைய.
ஓ.
தந்தி பேப்பர் விடாமல் படிப்பேன். அப்போ நான் அதிகமாக சினிமா நியூஸ் பார்ப்பேன். அப்போ நம்ம சினிமா நியூஸ் பார்க்கும்போது இப்போ சினிமாவில் நம்ம போனோம், உள்ள நம்ம உள்ளே போனோம்னா நம்ம பெரிய ஆள் ஆகலாம்ல.
ம்.
அப்போ இல்லாமல் சினிமா ஆசை ஃபஸ்ட்டு எனக்கு அடி எடுத்துச்சு எனக்கு. ஆனால் சினிமாவில் என்ன ஆகணும்னு தெரியாது எனக்கு.
ம்.
ஒரு அவங்க வந்து கவி ஒரு கவிஞர், ஒரு மியூசிக் டைரக்டர், ஒரு டைரக்டர்லேருந்து படத்தை காமனாக பார்ப்பேன். சின்ன வயசுல படம் பார்க்குறது பிடிக்கும் எனக்கு.
ம்.
அப்போ என்ன பண்ணேன்னா ப்ளஸ் ஒன் படிக்க போகும்போது ஒரு கவிதை போட்டி வைக்கிறாங்க. கவிதை போட்டி என்னன்னு தெரியாது. எங்கள் ஊர் பக்கத்து ஊரில் மதுக்கூர் ராமலிங்கம்னு ஒரு ஃபெமிலியர்னு ஒரு மிகப்பெரிய கவிஞர் இருக்கார். அவருடைய காய்க்கு தெரியாத காகித பூக்கள்ங்கிற புக்கை வந்து என் என் ஃப்ரெண்டு ஒரு ராமச்சந்திரன் சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு கொண்டு வந்து கொடுக்குறேன் என்கிட்ட.
ம்.
அந்த புக்கை படிச்சுட்டு இதை பார்த்து எழுதலாங்கும் போது இல்லைடா பார்த்து எழுதக்கூடாது, இது புதுசாக ட்ரை பண்ணலாம்னு புதுசாக ட்ரை பண்ணி எல்லோரும் வந்து சூப்பராக சூப்பராக கேட்டாங்க. பரவாயில்ல நம்ம எழுதுறோமா அப்படின்ட்டு முத முத கவிதைன்னு தெரியாமலே கவிதை எழுத ஆரம்பித்தேன்.
ம்.
அப்படியே படி படி அப்படியே கவிதை எழுதுறேன் கவிதை எழுதுறேன், அப்புறம் கதை எழுதுறேன். இப்போ எனக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்குது அப்படிங்கும்போது இந்த ஸ்கூல்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு இரு நாற்பது பேர் நாற்பது பேரும் என்ன அண்ணாந்து பார்க்க ஆரம்பித்தாங்க.
ம்.
அப்போ எனக்கு பெருமையாக தெரிஞ்சு தினம் ஹோம்ஒர்க் பண்ணுறதுலையோ தினம் ஒரு கவிதை எழுத ஆரம்பிச்சிருவேன்.
ம்.
எனக்காக உங்கள் ரசிகரே ஃபார்ம் ஆனிச்சு. என் ஃப்ரெண்டு, அங்கே படிக்கிற கொடுக்குற பொண்ணுங்க எல்லாருமே இன்றைக்கி என்ன கவிதை இருக்க மணி, இன்றைக்கி என்ன கவிதை இருக்கிறேன்னு டெய்லி கேட்க ஆரம்பித்தாங்க. அப்போ படிப்படி படிக்க தினம் கவிதை கதை இப்படி எழுத ஆரம்பித்தேன். அப்போ ஆரம்பிக்கும் போது தான் என்ன ஆகலாம் அடுத்து நம்ம நம்ம சினிமாவுக்கு போயிடுவோம் அப்படி முடிவு பண்ணும்போது தான் என்ன பண்ணலாம், கவிஞர் ஆகலாமா, டேரக்டர் ஆகலாமா, ஆனால் சினிமாக்குள்ளே ஏதோ ஒன்று ஆகணும் அப்படி முடிவு பண்ணும்போது என் ஃப்ரெண்டும் நானும் உட்காந்து ஒரு நாள் எங்கள் ஊர் ஒரு திருக்குளம்னு ஒரு குளம் இருக்குது, அங்கே உட்காந்து பேசும்போது அவன் சொன்னான், இந்த மாதிரி நீ கவிஞர் ஆகிட்டேன்னா டேரக்டர் ஆகிறது கஷ்டம், நீ டைரக்டர் ஆகிட்டேன்னா நீ இஷ்டப்பட்டதெல்லாம் பண்ணலாம்.
ம். ஓகே. ம்.
சரி, அப்போ டைரக்டர் ஆகணும் அங்கே முடிவு பண்ணதான் என்னோடய இயக்குனர் கனவு.
Okay sir. So இப்போ நீங்கள் இந்த வெற்றிவேல் படத்துக்கு அந்த ஸ்கிரிப்ட் எழுதுனீங்களா சார்? ஸோ அதை எடுத்துகிட்டு நீங்கள் ப்ரொடியூசர் கிட்ட போய் அந்த சொல்கிற அந்த ஒரு டைமில் வந்து உங்களோட ஃபீலிங் எப்படி சார் இருந்துச்சு? ஏன்னா என்ன இருந்தாலும் அது ஒரு பிகினராக நீங்கள் ஒரு டேரக்டர் அங்கே போய் நிற்கும் போது ஒரு பயம் எல்லாமே இருந்திருக்கும். ஸோ அது எப்படி இருந்துச்சு சார் மொதல் மொதல் ப்ரொடியூசர்கிட்ட போகும்போது?
ஏன்னா பயம்லாம் சொல்ல முடியாதுங்க. ஏன்னு கேட்டால் நான் முதல் தடவையாக ட்ரை பண்ணல.
ம்.
நான் பிடிச்சிட்ட கதை சொல்லும்போது எனக்கு தெரிஞ்சு அது வந்து ஐநூறாவது தடவைன்னு நினைக்கிறேன் நான். அப்போ எனக்கு வந்து புதுசாக தெரியல எனக்கு.
ஓகே. ம்.
என்ன கேட்டிங்கன்னா நான் வந்து ஏன்னா சொன்னால் காமெடியாக இருக்கும். நான் சென்னைக்கு வரும்போது காதல் கோட்டை ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்காங்க சென்னைக்கு வரும்போது.
ஓகே.
அப்போ அந்த கம்பெனிக்கு கதை சொல்லலாம்னு இப்போ எல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். நானும் போய் என்ன பண்ணுறேன், அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டேன்.
ம்.
முத்தம் சிவகுமார்னு இப்போ இருக்கு இப்போ இருக்கார் நினைக்கிறது இல்லை. அந்த முத்தம் சிவகுமார் போய் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு உள்ளே உட்கார வச்சிட்டாங்க. உட்கார வச்சுட்டா என்னை கேட்டாங்க, ஆ இது வரைக்கும் எத்தனை படம் ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாங்க. எத்தனை படமா? இல்லை சார் படம்லாம் ஒர்க் பண்ணல. வேறு யார்கிட்ட ஒர்க் பண்ணிருக்கீங்க?
ம்.
யார்கிட்டையும் ஒர்க் பண்ணல. யார்கிட்டையும் ஒர்க் பண்ணலையா? இல்லை சினிமாவுக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சுனாங்க. இல்லை சார் சென்னைக்கு வந்து மூணு நாள் தான் ஆச்சுன்னேன். ஓ மூணு நாள் ஆச்சு கதை சொல்ல வந்துருக்கியா? அப்புறம் அவர் கூப்பிட்டு அசிஸ்டண்ட்லாம் ஒரு ஆஃபீஸ் பையில கூப்பிட்டு திட்ட ஆரம்பிச்சார். யாருன்னு கேட்க மாட்டியா தம்பி, இந்த பாரு தம்பி, எல்லாம் சினிமாவில் அசிஸ்டண்ட்டாக சேர்ந்து நாலஞ்சு படம் ஒர்க் பண்ணி ப்ராப்பராக ஒர்க் பண்ணி அதுக்கு தான் கதை சொல்லுவோம், நீ முதல்ல வெளியே போகணும்னு சொல்லிட்டாங்க. அப்போ நான் சினிமாவுக்கு வந்து மூணாவது நாளே கதை சொல்ல ஆரம்பிச்சேன். நான் வரும்போது நாலு கதையோடு தான் இங்கே வந்தேன்.
ம்.
நான் ஆக்சுவலாக கதையாக கதை இல்லைங்கிறது அதுக்கு பிறகு உள்ள ஒரு விஷயம்.
ஓ.
நான் வரும்போதே கதையோடு வந்தேன்.
ம்.
ஏன் நிறைய படம் பார்ப்பேன், நிறைய இருப்பேன். அதனால என்ன பண்ணேன், அதுக்கு பிறகு நான் ஒரு படம் ஒர்க் பண்ணேன். ஒரு இந்த படம் ஒரு சின்ன படம் ஒரு ஒரு சீரியல் ஒர்க் பண்ணேன்.
ம்.
இல்லை, அதுக்கு பிறகு என்ன பண்ணேன், வந்தவொடனே ஒர்க் பண்ணிட்டு இங்கே சரியான எனக்கு செட்டப்பே அமையலை, சரியான ஆட்களை பார்க்கல, ஒரு தப்பான சினிமாக்காரனை மாட்டிக்கிட்டு இதை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க. இந்த சினிமா வேணாலும் துபாய் போயிட்டேன் நான்.
ம்.
துபாய் போயிட்டு அப்புறம் மூணு மாதம் அங்கே இருந்துட்டு மறுபடியும் இங்கே வந்தேன். இங்கே வந்து நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இங்கே வந்து அதுக்கு பிறகு என்ன பண்ணேன், ஒரே படம் ஒர்க் பண்ணிட்டு நான் கதை சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். அப்போ இந்த கதை சொல்ல கதை சொல்ல கதை சொல்ல பழக தான் எனக்கு கதை சொல்கிறதுல பயம் இல்லை எனக்கு.
ஓகே.
அதனால் நான் கடைசியாக ஜில்லா ஒர்க் பண்ணேன்.
ம்.
ஜில்லாவில் கோடேட்டை ஒர்க் பண்ணிட்டு இந்த படம் ப்ரொடியூசர்னாங்க. ப்ரொடியூசரை போய்ட்டு கேஷுவலாக எல்லார்ட்டையும் சொல்ல போய் அவர்கிட்டையும் கதை சொன்னேன், அவ்வளோதான்.
ம்.
பயம் என்னன்னா சின்ன ஒரு தயக்கம், ஒரு நடுக்கம் என்னென்னா, இதுவாவது எனக்கு ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதாங்கிற தயக்கம் இருந்துச்சு எனக்கு.
ம். ம்.
என்ன இவங்க என்ன சொல்ல, ஏன்னா கதை கேட்குறோம் நல்லா இருக்குங்கிறாங்க, நடக்குதா நடக்கலன்னு தெரியல.
ம்.
அந்த இது சொல்லி பயம் இல்லை. ஆனால் அதே பிடிச்சிட்ட கதை சொல்லி ப்ராஜெக்ட் நகரத்துக்கு ரெண்டு வருஷம் ஆச்சு. அது ஒரு விஷயம், அது வேறு, அது தனி கதை.
ம்.
இது நான் பல இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன்னா மாதிரி பயம்லாம் எனக்கு இல்லைங்க.
ம்.
எனக்கு
ஓகே சார். அப்போது இந்த கதை வந்து ஓகே ஆன அந்த ஒரு ஸ்டோரி எப்படி சார் ப்ரொடியூசர்கிட்ட சொல்லியிருக்கணும், சசிகுமார் சார்கிட்ட நீங்கள் போய் சொல்லியிருக்கணும். ஸோ அந்த ஸ்டோரி வந்து எப்படி ஓகே ஆச்சு சார் ஃபைனலாக?
ஃபைனலாக எப்படி ஓகே ஆச்சுன்னா, நான் பிடிச்சிட்ட கதை சொல்கிறேன்.
ஓகே.
கதை கேட்ட உடனே ஓகே நல்லா இருக்குன்ட்டாங்க.
ம்.
நான் பெரிய எக்ஸிட்லாம் ஆகலை. ஏன்னா இது நிறைய பேர்ட்ட கேட்டுக்கிறதுனால ஓகே ஓகே அவர் சொன்னார்.
ஆமாம். ம்.
சரி சார், இந்த மாதிரி அவருடைய மச்சான் ஒரு இப்போ இறந்தார் அசோக்னு ஒருத்தர், நீங்கள் அவர்கிட்ட கதை சொல்லுங்க. நாங்கள் அப்போ என்ன வந்து ஹைதராபாத்தில் ஜிங்கன் மணியை சாங் எடுக்கணும்.
ஓ! ஓகே.
டைரக்டர் வந்து ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி டேஸில் படம் ரிலீஸு.
ம்.
அந்த பிஸியில் இருக்கும்போது நான் தான் போய் ஆகணும். இங்கே கதை கேட்கணுங்கிறாங்க, நான் அங்கே போகணுங்கும் போது வேறு வழி இல்லாமல் நான் அங்கே போயிட்டேன்.
ஓகே.
போயிட்டு மறுநாளே ப்ரொடியூசர் கால் பண்ணார், மணி இந்த அசோக் கதை கேட்குறாங்க, நீங்கள் வாங்கினாரு. அங்கே அன்றைக்கி பத்து அதையும் தாண்டி பல பஸ்ஸில் ஏறி இங்கே வந்துட்டேன். இங்கே வந்து போய் அவர்கிட்ட கதை சொல்லிட்டேன். அவர் கதை கேட்டு ஓகேங்க சொல்கிறேங்கன்ட்டாங்க.
ம். ஆ.
ஆனால் சொல்கிறேங்கன்னு சொல்லிட்டாங்க. எப்போ சொல்கிறாங்கன்னு தெரியல. ஒன்றரை வருஷம் ஆச்சு. நான் பிடிச்சிட்டு அலைஞ்சு அலைஞ்சு பார்த்து இல்லை மணி இவங்க கதை கேட்குற ஐடியாவில் நினைக்கிறேன், வேறு ஏதோ ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க பார்ப்போம்ட்டாங்க.
ம்.
அப்புறம் ஒன்றரை வருஷம் கழிச்சு அப்புறம் ப்ரொடியூசர் அவங்களை மீட் பண்ணி ப்ரொடியூசர் சசிகுமார் சார்ட்டே லைன் சொல்லியிருக்காரு.
ஓ!
நல்லா இருக்க லைன், அவர் வர சொல்லுங்க. அதுக்கு பிறகு வந்து நான் கதை சொல்லி ஓகே ஆகி அந்த ப்ராசஸ் நடந்துச்சு.
ஓ! அப்போ நீங்கள் சசிகுமார் சார்கிட்ட டேரக்டராக டேரெக்டாக வந்து கதை சொல்லலையா சார்?
இல்லை, ஃபஸ்ட்டு என்னுடைய கதையை வந்து ப்ரொடியூசரே சொல்லி ஓகே பண்ண கதை லைன் சொல்லியிருக்காரு.
ஓ!
லைன் ரொம்ப நல்லா இருக்கே. அப்புறம் எனக்கு கிடச்சிங்க. நான் ஊரில் இருந்தப்போ எங்கே பண்ணியிருக்கீங்கன்னு ஊரில் இருக்கேன் சார்னே. ஏன் என்ன சார்னே, சரி வாங்கல நாளைக்கு வாங்கலான்னு கிளம்பி வந்துட்டேன்.
ம்.
நான் வந்ததை இது எதிர்பார்த்து வரல. ஏன்னு கேட்டால் நான் அதுக்கப்புறம் ப்ரொடியூசர் சொன்னேன், சார் இது நடக்குதோ நடக்கலையோ எனக்கு வேறு கம்பெனி சொல்லுவாங்க. வேறு ஒரு கம்பெனியில் சொல்லி அது வேறு வேறு ஆரியா ஒரு கதை சொல்லி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே.
சரி அதுக்காக தான் கூப்பிட்றாருன்னு நினச்சி வந்தேன். நேராக அள்ளி கொண்டு என்ன சசிகுமார் சார் ஆஃபீஸில் விட்டு நான் நீங்கள் சொன்ன கதையை நான் அவுட்லைனாக லைன் சொன்னால் அதையும் பிடிச்சி போச்சு, இப்போ ஃபுல் கதையை சொல்லுங்க அப்படின்னாரு. ஃபுல் கதை சொன்னால் ரொம்ப பிடிச்சி போச்சு அவங்களுக்கு.
ஓகே.
பண்ணலாம் பண்ணிட்டாங்க.
சொன்னதுமே அவருக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு சார்.
ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன். நான் பெருசாக ஆகலை, ஓகே சந்தோஷம் மகிழ்ச்சி அவ்வளோதான்.
Okay sir. So இப்போது ஜென்ரலாக வந்து ஒரு படத்தில் வந்து நம்ம ஒரு ஒரே ஒரு எமோஷனை வந்து ஒரு படம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ண வைக்கிறதே வந்து கொஞ்சம் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான். அப்படி இருக்கும்போது நீங்கள் எடுத்திருக்கிறது வந்து ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட்டு. ஸோ ஃபேமிலிக்குள்ளே வந்து ஏகப்பட்ட எமோஷன்ஸ் வந்து ஜென்ரலாகவே இருக்கும். ஸோ அத்தனை எமோஷன்ஸையும் நீங்கள் எப்படி சார் ஸ்க்ரீன் பிளேயில் எந்த ஒரு கன்ஃபியூஷனும் கொண்டு வராமல் அந்த படம் ஃபுல்லாக வந்து ட்ராவல் பண்ணி கொண்டு வந்தீங்க?
நம்ம ஒரு ஃபேமிலி மேன்.
நம்ம குடும்பத்துக்குள்ள எல்லாமே இருக்குமில்ல.
ம்.
நம்ம குடும்பத்துக்கு வெறும் சந்தோஷம் மட்டுமே இருக்காது.
ம்.
சந்தோஷம் இருக்கும், துக்கம் இருக்கும், கஷ்டம் இருக்கும், துரோகம் இருக்கும், எல்லாத்தையும் பார்த்தானே வந்திருக்கோம். அதை தாண்டி ஒரு குடும்பத்துக்குள்ளே எல்லாமே இருக்கும். அதாவது ஒரு சாதாரணமாக நீங்கள் ஒரு பக்கோடா சாப்பிட்ணுன்னா கூட பக்கோடாக்குள்ளே என்னென்ன கலக்கும் அத்தனையும் கலந்தால் தான் பக்கோடாவாக இருக்கும்.
ம்.
ஒரு கடல மாவு போடணும், அது வெங்காயம் போடணும், அது உப்பு போடணும், எல்லாம் போடணும். அப்போ ஒரு ஃபேமிலின்னு ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஃபேமிலிக்குள்ளே வெறும் இன்றைக்கி இன்றைக்கி நிறைய படங்கள் வருது. இன்றைக்கி ஒரு ஒரு த்ரில்லர்னால் த்ரில்லர் மட்டும் போவோம், லவ்னா லவ் ஸ்டோரி மட்டும் போவோம்.
ம்.
நம்ம எடுத்து ஃபேமிலி ஸ்டோரி. ஒரு ஃபேமிலி ஸ்டோரினா ஃபேமிலிக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாமே கலந்தது தான் ஃபேமிலி.
ம்.
அப்போ எல்லாமே சேரணும், அப்போ அதுக்குள்ளே எல்லாமே இருக்கணுங்கிறதுக்காண்டி ஃபஸ்ட்டு நான் எடுத்துக்கிறது அண்ணன் தம்பி பாசம்.
ம்.
ஆனால் அண்ணன் தம்பி பாசம் வந்துன்னா உடனே அண்ணனுக்காக தம்பி ஒரு பாசம் ஒரு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி நெஞ்சு நக்கிறது வைக்கக்கூடாது.
ம்.
அதே தம்பியில் அண்ணன் தம்பி வெட்டி குட்டி குத்திக்கிட்டு நிற்கக்கூடாது.
ம்.
அளவான ஒரு அண்ணன் தம்பி இதை எடுத்துக்கணும். ஒரு அண்ணன் தம்பி பேஸ் எடுத்துக்கிட்டேன். ஆனால் வழக்கமாக ஒரு அப்பா, ஒரு அண்ணன் தம்பி, ஒரு படித்த ஒரு வாத்தியார் தான் ஒரு பசங்க எப்படி இருப்பாங்க. அப்போ ஒரு அப்பா, அவங்க அம்மா, இப்போ அவங்களுக்குள்ள சின்ன பகை இருக்கணுங்கிறதுக்காக தான் ஒரு அண்ணன் தங்கச்சி பகையை வச்சுருப்பேன், ஒரு சின்ன துரோகம் வச்சுருப்பேன்.
ம். ஆ.
இப்போ உங்களுக்கு லவ் பேசிக்காக எல்லோரும் வரணும். அப்போ லவ் வச்சுருப்போம்.
ம்.
அந்த லவ்வுக்குள்ளே சின்ன ஒரு அவங்க ஒரு எத்திக்ஸும் இருக்கும், அந்த லவ்வுக்குள்ளே சின்ன ஒரு ஒரு பிரிவு இருக்கும்.
ம்.
அது எல்லாமே கலந்த கலவையாக அந்த படம் பண்ணியிருப்பேன். ஏன்னா என் படத்தை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இன்னைக்குள்ள ஜென்ரேஷன் மட்டும் வரக்கூடாது.
ம்.
ஏன்னா இன்றைக்குள்ளே பார்த்தீங்கன்னா சினிமா பார்த்தீங்கன்னா ஒரு இன்னைக்குள்ள ஜென்ரேஷனோடு தாண்டி ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே உள்ள எல்லாருமே ஒயின் ஷாப் போயிட்டாங்க.
ஆமாம்.
ஜென்ட்ஸ் எல்லாமே, லேடிஸ் எல்லாமே டிவி சீரியலுக்கு போயிட்டாங்க. யூத்து மட்டும்தான் தேட்டருக்கு வர்றாங்க.
ம்.
என் படத்தை வந்து எல்லாருமே பார்க்கணுங்கிறதுக்காகத்தான் எல்லாம் கலந்த கலவையாக வச்சுருப்பேன்.
ம்.
ஆனால் என் படம் அதே போல் எல்லாருமே சாட்டிஸ்ஃபை பண்ணுச்சு.
ம்.
பெண்களுக்கும் என் படம் பிடிச்சிச்சு. ஒரு ஒரு ஃபார்ட்டிக்கு மேலே ஃபார்ட்டி ப்ளஸ்ஸும் என் படத்தை ரசித்தாங்க.
ம்.
சின்ன வயசு பொண்ணுங்க பசங்க எல்லாருமே என் படத்தை ரசித்தாங்க. அதில் மாற்று கருத்து இல்லை. அதை தான் எல்லாருக்கும் எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக தான் அத்தனை விஷயம் வச்சேன்.
Okay sir. So இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட் வந்து சூஸ் பண்ணதுக்கான காரணம் ஆடியன்ஸை இன்னும் ஈஸியாக ரீச் ஆகுன்றதுனாலயா, இல்லை உங்களோட ஃபேவரட் சப்ஜெக்ட் வந்து ஃபேமிலி ட்ராமா அப்படின்றதுனால நீங்கள் அந்த ஜானர் சூஸ் பண்ணீங்களா சார்?
இல்லை, நான் வந்து ஆக்சுவலாக நான் கிராமத்தாள் தான்.
ம்.
எனக்கு கிராமத்து கதை பண்ணணும்னு எனக்கு ஆசை.
ஓகே.
ஆனால் அது மட்டும் இங்கே ஒர்க் அவுட் ஆகாது இங்கே. ஆனால் நான் என்கிட்ட வந்து பண்ணால் நிறைய வில்லேஜ் சப்ஜெக்ட் வச்சுருக்கேன், நிறைய சிட்டி சப்ஜெக்ட் வச்சுருக்கேன், காமெடி சப்ஜெக்ட் வச்சுருக்கேன், த்ரில்லர் சப்ஜெக்ட் வச்சுருக்கேன், ஹாரர் சப்ஜெக்ட், இப்போ எல்லாம் கலந்த கதையை நான் வச்சுருக்கேன், எல்லா சப்ஜெக்ட் வச்சுருக்கேன்.
ம். ஓகே. ம். ம்.
இதனால் எனக்குள்ளே இருந்து என் என்னுடைய அசிஸ்டண்ட்டே சொன்னாங்க, சார் உங்கள்கிட்ட இன்னொரு கதை இருக்குது, அந்த கதையை ட்ரை பண்ணுங்கள் சார் அப்படின்னாங்க.
ம். ம்.
அந்த கதை பெரிய பட்ஜெட் படம், பெரிய பெரிய ஹீரோ பண்ணணும். நான் சொல்லிட்டேன், அந்த கதையை நான் பண்ணினேன்னா இந்த கதையை பண்ணவே முடியாது. ஏன்னா இது சின்ன கதை, சின்ன பட்ஜெட் படம்.
ம்.
இது பண்ணுனா இதுக்கு மேலே பண்ண முடியும்.
ஆ.
ஏன்னா ஒரு ஃபஸ்ட்டு செகண்ட் இப்படி ரெண்டு ஸ்டெப்பு வச்சுட்டேன்னா அஞ்சாவது ஸ்டெப்பு ஆறாவது ஸ்டெப் வச்சிடலாம். நான் எடுத்தோடனே பத்தாவது ஸ்டெப்புக்கு ஜம்ப் பண்ணேன்னா கீழே வர முடியாது. அப்போ இந்த கதையை பண்ணவே முடியாது.
ம்.
இந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை அப்படிங்கிறதுக்காக பண்ணேன்.
ஆ.
ரெண்டாவது, எனக்கு நான் வில்லேஜ் ஆளுங்கிற, நான் கிராமத்துக்கு பக்காவாக கிராமத்தாள் நான்.
ஓகே.
அப்போ நான் கிராமத்து படம் பண்ணால் ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப தெரியும் எனக்கு. இப்போ சில பேர் கிராமத்து படம் பண்ணுவாங்க, ஆனால் கிராமத்து கிராமத்துடைய வாசனை தெரியாமலே கிராமத்து படம் பண்ணுவாங்க.
ம். ஆமாம். ம்.
நான் கிராமத்தை பற்றி ரொம்ப இன்டீரியராக தெரியும், நம்ம பண்ண என்ன அப்படிங்கிறதுக்காக தான் பண்ணேன்.
Okay sir. So நீங்கள் இப்போது இந்த ஸ்கிரிப்டெல்லாம் கொடுத்து ப்ராசஸ்லாம் முடிஞ்சு படம் ஷூட்டுக்கு போயிருப்பீங்க. ஸோ அந்த ஃபஸ்ட்டு டே வந்து நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு ஷாட்டுக்கு ஆக்ஷன்னு சொல்லும்போது உங்களோட ஃபீல் வந்து எப்படி சார் இருந்துச்சு ஆஸ் அ டேரக்டராக?
இல்லைங்க, பெருசாக இல்லை. ஏன்னு கேட்டால் நான் அதுக்கு முன்னாடி நான் ஒரு முப்பத்தெட்டு ஆட் ஃபிலிம் டைரக்ஷன் பண்ணியிருக்கேன்.
ம்.
இது யாருக்குமே தெரியாது, நான் சொல்லிக்கும் உங்களுக்கு.
ஓ, ஓகே. டிவி ஆட்ஸா இல்லை?
சின்ன சின்ன ஆட் தான், டிவி ஆட்ஸ் நிறையா பண்ணியிருக்கேன், நான் நிறையா பண்ணியிருக்கேன்.
ஓகே.
அதை தாண்டி எனக்கு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் பெருசாக இல்லை. எனக்குன்னா நம்ம என்னென்னா, நான் சென்னைக்கு வந்து ஒரு பத்து நாளில் டேரக்டர் ஆகிருந்தேன்னா அந்த எக்ஸ்பெக்டேஷன் ஆகிருக்கும்.
ஆமாம்.
அப்பா நம்ம ஊர்லேருந்து வந்து வந்து டேரக்டர் ஆகிட்டோம்னா, நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் பதினஞ்சு வருஷம் கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு படத்தில் நான் assistant director, associate director, co டேரக்டராக ஒர்க் பண்ணிவிட்டு நான் மறுபடியும் வந்ததே அதானே.
ம். ம்.
நான் டேரக்டர் ஆகணும்னு நான் என்னைக்கு சொல்லுவேன்னா, ஒரு அமீர் சொல்லி மாதிரியே நான் சென்னைக்கு வந்தோடனே நான் டேரக்டர் முடிவு பண்ணிட்டேன்.
ம்.
நான் ஆகலைன்னா, அதாவது டைரக்டர் ஆகுவானா ஆக மாட்டான்னு நினச்சிருந்தா நான் டேரக்டர் ஆனவுடனே பயங்கர எக்ஸைட் ஆகிருப்பேன்.
ம்.
எப்போ நான் டேரக்டர் ஆகிட்டோம்னு. நான் டேரக்டர் ஆகணும்னு எனக்கே நல்லா தெரியும். நான் டேரக்டர் கண்டிப்பாக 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 நான் கான்ஃபிடன்ட்.
ஸோ இப்போ நீங்கள் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக முன் இது பண்ணிட்டு வந்தீங்க.
என்றைக்கு நான் சென்னைக்கு வந்து நான் அப்பயே முடிவு பண்ணிட்டேன், நான் டேரக்டர் ஆகிடுவேன், என் படம் ஜெயிக்கும், நான் பெரியவங்க எனக்கு தெரியும். தெரிஞ்சு நான் இதுக்கு எக்ஸைட் ஆவேன். தெரியாத விஷயம் எனக்கு. நான் ஒரு நான் நான் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணாமல் புதுசாக ஒருத்தரை பார்த்தேன்னா பயங்கர சந்தோஷப்படலாம், ஐயோ நடந்துச்சு நான் தான் நினச்சேனே, எனக்கே தெரியுமா டேரக்டர் ஆயிடுவேன் அப்புறம் சந்தோஷப்பட்டுட்டு அதான் நான் அதை பற்றி பெருசாக நினைக்கல.
சரி சார், இப்போது சந்தோஷம் அந்த ஒரு இது கூட இல்லைனா கூட கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு நிறைய கன்ஃபியூஷன்ஸ்லாம் இருந்திருக்கும்ல. இந்த படம் வந்து நம்மளால எடுத்து முடிக்க முடிஞ்சு முடிக்க முடியுமா, அதே மாதிரி இது சக்ஸஸ்ஃபுல்லாக தேட்டரில் வந்து போயிடுமா அப்படின்ற அந்த ஒரு கன்ஃபியூஷன்ஸ்லாம் உங்கள் செட்டில் இருக்கும்போது உங்களுக்கு இருந்துச்சா? அது எப்படி?
இல்லை வரல. ஏன்னு கேட்டால் எனக்கு வந்து படம் வந்து எனக்கு வந்து எடுக்க முடியுமா முடியாதா அப்படின்னு நினச்சதுன்னா நான் உள்ளே இறங்கியிருக்க மாட்டேன்.
ம்.
அப்போ எனக்கே தெரியும் படத்தை பக்காவாக நான் எடுத்துகிட்டு தெரியும். அப்புறம் அந்த கன்ஃபியூஷன் எனக்கு வராது. எனக்கு இந்த படத்தை பக்காவாக முடிக்க முடியுமா முடியாதாங்கிறதுக்கு அந்த கன்ஃபியூஷன் வேண்டியதில்லை.
ம்.
ஏன்னா என்ன நினச்சது ஒரு ஃபெமிலியரான ஹீரோ அன்னைக்கு இப்போ தான் சசிகுமார் சார் பெரிய ரேஞ்சில் இருக்கார், அந்த டவுட் இல்லை.
ம். ம்.
இந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியுமா முடியாதாங்கிறது ப்ரொடியூசர் ஆல்ரெடி இருபத்திரெண்டு வருஷம் அவர் டிஸ்ட்ரிபியூட்டர் அவர்.
ஓ.
அப்போ அதனால என்ன எனக்கு இந்த கன்ஃபியூஷன் இல்லை. எனக்கு பக்காவாக போனேன், பக்காவாக எடுத்தேன், பக்காவாக ரிலீஸ் பண்ண, அவ்வளோதான்.
ஓ.
ஆனால் அங்கேயே தப்பு நடந்துச்சு. எல்லாருக்கும் வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயம் வாழ்க்கையில் புரட்டி போட்டு சொல்லுவாங்கல்ல, அதே போல் இன்றைக்கி என்னை வந்து நீங்கள் ஆறு வருஷம் கழிச்சு என்னை கூப்பிட்ட கூட எனக்கு வரல, எனக்கு வர பிரியம் இல்லை.
ஆமாம்.
எனக்கு இவ்வளோ வருஷம் கழிச்சு நம்மளை என் படம் ரிலீஸ் ஆகி இப்போ நான் அடுத்த படம் நான் படம் படம் பண்ணவே இல்லை. என் படத்தை மறக்காமல் நீங்கள் கூப்பிட்றீங்க, ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் ஏதோ எனக்கு வந்து என்ன ஃபீல் போதும் விட்டுட்டு ரொம்ப தூரம் போயிட்டோமோ, இன்னும் நம்ம அடுத்த படம் பண்ணலையே அப்படிங்கிற எனக்கு ஃபீல் இருக்குன்னா, அந்த ச என்னென்ன ச என்ன சம்பவம்னா, என் படம் வந்து விஜய் சாருடைய தெரி படம் ரிலீஸ் ஆகுது.
ஆமாம்.
ரெண்டு வாரம் கழித்து தான் என் படத்தை ரிலீஸ் ஆகிறதா பப்ளிசிட்டி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ தெரி தெரி படம் வந்து ஒரு செங்கல்பட்டு ஒரு ஏரியாவில் ரிலீஸ் ஆகலை.
ஓகே.
அதை மைண்ட் பண்ணிவிட்டு எங்கள் ப்ரொடியூசர் என்ன பண்ணாருன்னா, அவர் ஒரு படம் நம்ம படம் நல்லா இருக்குது, ஒரு ஒரு ஏரியா ரிலீஸ் ஆகலை, டக்குனு நம்ம ரிலீஸ் ஆகணும், ஒரு ஒரு வாரம் அட்வான்ஸாக ரிலீஸ் பண்ணிட்டாங்க முன்னாடியே.
ம். ஓகே.
ஆனால் ஏன்னா பெரிய படம் அவங்களுடைய பார்வையில் பெரிய படம் சுமாராக இருக்குது, பெருசாக போகாது அப்படின்னு நினச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல எனக்கு.
ம்.
ஆனால் பார்த்தா செகண்ட் வீக்கில் படம் பெரிய பிக்கப் ஆகுது, பெரிய ஹிட் ஆகுது.
ம்.
அப்போ என் படம் மாட்டுது. ஏன்னா இருக்கிற யூத்து ஃபுல்லாகவே தெறிக்கு போகிறாங்க. ரெண்டாவது வாரம் என் படம் பிக்கப் ஆகணும்னு தூக்கும்போது மனிதன் ரிலீஸ் ஆகுது, உதயநிதி படம்.
ம்.
அவர் படம் ரிலீஸ் ஆகும்போது சிட்டியில் படம் அது அவங்க தான் இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க, டக்குன்னு தூக்கிட்டாங்களா, அங்கே என் படம் அங்கே மாட்டுச்சு.
ஆமா.
அங்கே மாட்டினது தான் எனக்கு எனக்கு இன்ன வரைக்கும் நான் இன்னும் படம் பண்ணாமல் இருக்கிறது. ஏன்னு இன்றைக்கி எல்லாமே வெற்றியை தான் இன்றைக்கி எல்லாம் எதிர்பார்ப்பாங்க. எந்த ஹீரோட்ட போனாலுமே எந்த ப்ரொடியூசர்கிட்ட போனாலுமே அவங்க வெற்றியை தான் பார்ப்பாங்க.
ம். ம்.
அவங்களுடைய பார்வை இல்லைன்னா என் படம் அதுக்கு பிறகு ஜி ஃபைவ்ல ஜி தமிழில் கொடுத்து என் படம் இது வரைக்கும் நூற்றி நாற்பத்தஞ்சு முறை போட்டாங்க என் படம். இன்ன வரைக்கும் ஒரு சண்டே விட்டு ஒரு சண்டே இன்ன வரைக்கும் வெற்றிவேல் படம் ஓட்டிகிட்டு இருக்கு.
ம்.
என் படத்தை பார்க்காத ஆளே இல்லை. இன்றைக்கி எத்தனையோ படம் ஹிட்டு படம் கூட ஆடியன்ஸ்ட்டு சாதாரண ஒரு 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 பிஎன்சி ஆடியன்ஸ்ட்டை கேட்டால் தெரியாதுன்றவாங்க, அந்த படமா தெரியலன்றவாங்க.
ம்.
ஆனால் என் படத்தை நீங்கள் வெற்றிவேல் என் படத்தை சொன்னாலும் சரி, என் படத்தோட சாங்கை சொன்னாலும் சரி, ஓ அந்த படமா ஆச்சரியமாக இன்னும் படம் பண்ணலையாம்பாங்க. ஆனால் அப்படியே பட்டி தொட்டியெல்லாம் போன என் படத்துக்கு எனக்கு படம் கிடைக்கல இன்ன வரைக்கும். ஏன்னா காரணம் என்னன்னா அங்கே அவங்களோட படம் அப்போ பெருசாக படம் கலெக்ஷன் ஆகல, படம் பெருசாக போகல அப்படிங்கிற ஒரு தாட்டு.
அதுக்கான காரணம் வந்து நீங்க இதுதான். ம்.
இங்கே வெற்றி
பட் ஒரு கதையா உங்க படம் வந்து ரொம்ப நல்லாவே ரீச் ஆச்சு சார். பட் அது ஏன் வந்து ஒரு
அதான் ரீச் பிஎன்சி ரீச் ஆனிச்சு. எப்பயுமே சிட்டிக்குள்ளே மட்டும்தான் இங்கே படம் ஓடணும். சரி, என் படம் சிட்டிக்குள்ளே ஓடல. இங்கே சினிமாக்குள்ளே சிட்டிக்குள்ளே ஓடினதை நம்புவாங்க. ஏன்னு கேட்டால் இன்றைக்கி எந்த ஹீரோவுக்குமே போய் உண்மை நிலவரம் யாருக்குமே தெரியாது. இங்கே இன்றைக்கி பெரிய ஹீரோ பார்த்தீங்கன்னா படம் அட்டர் ஃப்ளாப்பாக இருக்கும், ஆனால் பாஸ் ஆகும், படம் சூப்பர் ஹிட்டு நம்புவாங்க.
ம்.
ஆனால் என் படம் பிஎன்சியில் படம் ஹிட்டு, பெரிய ஹிட்டு, என் படம் பெரிய ரீச்சு, ஆனால் அவங்களுக்கு தெரியாது, அவங்க படம் பார்க்கல.
ம்.
ஏன்னா அவங்க என்ன படம் பத்து நாள் தூக்கிட்டாங்கல்ல, அதுதான் அவங்க. ஏன்னா அடுத்த கட்டம், ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா இந்த இந்த படம் எவ்வளோ நாள் போணுச்சு, இது எவ்வளோ வசூலானுச்சு, இதை இதை கால்குலேட் பண்ணுறது வேலையும் அவங்களுக்கு இல்லை.
ம்.
அவங்க அவங்களோட கெரியரை பார்த்து ஓடிட்டு இருக்காங்க. அடுத்த படம் அடுத்த படம் போயிட்டு இருக்கும்போது வெற்றிவேல் இத்தனை நாள் போணுச்சுன்னா கேட்க வேண்டிய அவசியமும் அவங்களுக்கு இல்லை. அதனால அவங்களோட படம் என்னென்னா அண்ணன் இப்போ படம் ரிலீஸ் ஆகி பரபரப்பாக போனால் மட்டுமே தான் அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்க வேறு உலகத்தில் இருக்காங்க.
ம்.
இன்றைக்கி ஹீரோக்கள் இருக்கட்டும் ப்ரொடியூசர் இருக்கட்டும் வேறு உலகத்தில் இருக்காங்க. இப்போ என் படம் வந்து பெரிய ஹிட் ஆகி நூறு கோடி வசூலான மட்டுமே தான் அவங்களுக்கு தெரியும் எனக்கு. அப்போ தூக்குடா அவனை, அவன்கிட்ட கதை கேள்றாம்பாங்க. என் படம் நூறு கோடி வசூல் பண்ணல, அப்போ நம்பி வெற்றி வேலா என் படம் ரிலீஸ் ஆகி இருபது நாள் ஒரு ஹீரோட்ட போகிறேன், அப்படியா அவங்க படம் பெருசாக ஏன் சரியாக போகலை? இல்லை சார் நல்ல படம் சார். சார் இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டே மனுஷங்க தான் இங்கே.
சொல்லுவாங்க, ஜாதி சொல்லுவாங்கள்ல, இது கேஸ்ட் சொல்லுவாங்க, ஜாதி சொல்லுவாங்கல்ல, பார்த்தீங்கன்னா மேல் ஜாதி கீழ் ஜாதிம்பாங்கல்ல.
ஆ.
இங்கே என்ன மேல் ஜாதின்னா காசு இருக்கிறவன் மேல் ஜாதி, காசு இல்லாதவன் கீழ் ஜாதி. அதே போல் தான் ஓடுற படம் நல்ல படம், ஓடாத படம் கெட்ட படம். நல்ல படம் கெட்ட படம் அவசியமே இல்லை, நல்லவன் கெட்டவன் அவசியம் இல்லை சார். ரொம்ப நல்லவன் சார், நீங்கள் நல்லவன் அது எவனுக்கு அவசியம் இல்லைடா. பணக்காரனா பணக்காரன் தான் நல்லவன். அதேமாதிரி ஓடுற படம் தான் சார். அந்த படம் ரொம்ப கேவலமாக இருக்கும், ஆனால் படம் ஹிட்டு. படம் ஹிட்டு இல்லை, அவ்வளோதாங்க. நல்ல படம்லாம் இங்கே அவசியம் இல்லைங்க, படம் ஓடணும், அவ்வளோதான்.
பட் ப்ரொடியூசருக்கு வந்து தெரியும்ல சார், இந்த காரணத்தினால தான் வந்து படம் போறேன்னா, அவர் அவரே ஏன் அப்போ உங்களுக்கு இன்னொரு படம் வந்து?
தெரியும். இல்லை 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 அதை சொல்ல முடியாது. ஏன்னா எங்கள் ப்ரொடியூசர் எனக்கு அடுத்த படம் கொடுக்கறதுக்கான எல்லா சோர்ஸும் அமைஞ்சு எனக்கு ரிலீஸ் அன்னைக்கு எனக்கு ஒரு டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்து அடுத்த படம் பண்ணுறதுக்கு எல்லா வேலையும் நடந்துச்சு.
ஓ.
மற்றபடி ஹீரோஸ் எங்களுக்கு செட் ஆகலை செட் ஆகலை.
ஓகே.
அதுக்கு பிறகு என் ப்ரொடியூசர் என்ன அவ்வளோ வருத்தப்பட்டார். இன்ன வரைக்குமே எனக்கு கான்டாக்டில் இருக்கும்.
ஓகே.
அவ்வளோ வருத்தப்பட்டார், ஐயோ மணிக்கு அடுத்த படம் கொடுக்கணும் அடுத்த படம் கொடுக்கணும்னு எனக்கு ரொம்ப மறுபடியும் கூப்பிட்டு என் கதையை கேட்டு என் கதையை செலக்ட் பண்ணி பெரிய ஹீரோ மூணு ஹீரோ நாங்கள் பேர் சொல்ல விரும்பல, மூணு ஹீரோ நாங்கள் ட்ரை பண்ணோம்.
ம்.
எங்களுக்கு ஹீரோ கிடைக்கல. அப்போ ப்ரொடியூசர் சொன்ன மணி எந்த ஹீரோவும் அழைச்சிட்டு வாங்க, நான் படம் பண்ணுறேன்னாரு. இப்போ ரீசெண்டாக போன வருஷம் கூட ஒரு ஒரு என்னை கூப்பிட்டு ஒரு நீங்கள் ஒரு கதை சொல்லுங்கன்னாரு.
ம்.
நான் சொன்ன அந்த ஹீரோ வந்து அது ஒரு வில்லேஜ் சப்ஜெக்ட், அதுவும் ஒரு அண்ணன் தம்பி கதை. அவர் அண்ணன் தம்பி இல்லைங்க எனக்கு ஆக்ஷன் வேணும் அப்படின்னாரு. இல்லைங்க ஒரு வச்சு என்னால் ஆக்ஷன் பண்ண முடியாது எனக்கு அப்படின்னு சொல்லி நானே வேணாட்டு வந்துட்டேன். மற்றபடி இன்ன வரைக்கும் எங்கள் ப்ரொடியூசருக்கு நான் இன்ன வரைக்கும் படம் பண்ணலைங்கிற வருத்தம் இருக்குது. எனக்கு இன்னொரு படம் கொடுக்கணுங்கிற ஆசையும் அவருக்கு இருக்குது. சந்தர்ப்பம் சொல்ல அமையலை.
ஓகே சார். ஸோ இப்போது இந்த வெற்றிவேல் படத்தில் வந்து அந்த ஒரு சீன் ஒன்று இருக்கும்ல சார், இவர் சசிகுமார் சார் வந்து இன்னொரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவார். அங்கே வந்து அவரோட அம்மா அப்பா வந்து இவர் என்ன சொல்ல வராருன்றதே ஃபஸ்ட்டு கேட்க ரெடியாக இருக்க மாட்டாங்க. பட் அந்த ஒரு சீனில் வந்து சம்மந்தமே இல்லாத ஒரு மூணாவது ஆள் வந்து இந்த ஒரு விஷயத்த வந்து அங்கே ரிவீல் பண்ணுவார், அந்த கொரியர் போஸ்ட் போட வரவர். ஸோ அப்படி அது அந்த சீன் அவ்வளோ ஒரு யூனிக்காக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அந்த மாதிரியான ஒரு ரிவீல் வந்து நீங்கள் எப்படி சார் யோசிச்சிங்க, திங்க் பண்ணீங்க ஸ்கிரிப்ட் எழுதும் போது?
இல்லை, நான் ஸ்கிரிப்ட் எழுதும்போதே பார்த்தீங்கன்னா நான் அந்த சீனை ஏன் வச்சேன்னா, இப்போ நான் வந்து அந்த அந்த சீனை வந்து நான் ரிவீல் பண்ணணும் அப்படின்னா பத்து சீன் வேணும்.
ம்.
அந்த பொண்ணு வந்து போய் போய் அம்மா நீ யாரும்மா, நீ எதுக்கு என் பையனை கல்யாணம் பண்ண அப்படின்னு அம்மா கூப்பிட்டு கேட்கணும்.
ம்.
அப்போ அந்த அம்மா கூப்பிட்டு கேட்கணும்னா இந்த பொண்ணு பொண்ணோட கேரக்டர் அவங்களுக்கு பிடிச்சிருக்கணும்.
ஆமாம்.
அதுக்கு ரெண்டு சீன் வைக்கணும்னா ரெண்டு சீன் வச்சு அதுக்கப்புறம் நீ யாருன்னு கேட்கணும். அதுக்கப்புறம் பிடிச்சதுக்கப்புறம் அப்பாட்ட சொல்லி, ஏங்க அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுங்க அப்படியானு இவர் போய் கதை கேட்பார்.
ம்.
கதை அதுக்கு ஒரு சீன் வைக்கணும். அதுக்கு பிறகு மகன்கிட்ட பேசணும். அவரும் காரணம் சொல்லணும். இப்படி பத்து சீன் வச்சு நான் ரிவீல் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் தான். அதில் வந்து யாரும் உட்காந்து யாரும் பொறுமையாக பார்க்க மாட்டாங்க.
ம்.
அப்போ நான் ஒரே சீனை ரிவீல் பண்ணுங்கிறதுக்காகத்தான் நான் அந்த கேரக்டரை வச்சேன்.
ஓகே. ஸோ அது ஒன்று மட்டும்தான் இவ்வளோ யூனிக்காக.
இப் ஆமாம் ஆமாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே வந்து அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா நான் அவர் போய் அம்மா நான் வந்து ரொம்ப நல்லவர்னு சொன்னால் கேட்க மாட்டாங்க, பொடின்ட்டுருவாங்க. அம்மாட்ட சொல்ல முடியாது. அப்போ ஒரு தேர்ட் கேரக்டர் வந்தால் வந்து தான் அது பண்ண முடியும்.
ம்.
வந்தால் தான் அந்த ரிவீல் பண்ண முடியுங்கிறதுக்காக தான் அந்த சீனை வச்சேன் நான்.
Okay sir. So இப்போது உங்களோட இந்த மூவியில் வந்து கேஸ்டிங் எல்லாருமே எல்லாமே வந்து பக்காவாக வந்து அந்தந்த ரோலுக்கு வந்து அப்படியே செட் ஆயிருந்துச்சு. ஸோ கேஸ்டிங்லாம் நீங்கள் எப்படி சார் பண்ணீங்க?
இல்லை, நான் ஸ்கிரிப்ட் பண்ணும்போதே
ம்.
ஆக்சுவலாக நான் என்ன சொல்ல போனால், அந்த நான் வந்து பல முறையில் சொல்லியிருக்கேன். ஏன்னா இந்த ஸ்கிரிப்ட் பண்ணிவிட்டு இந்த ஸ்கிரிப்ட் வந்து சசிகுமாருக்கு அந்த ஸ்கிரிப்ட் அப்படின்னு தான் பண்ணேன் நான்.
ஓ, அவர் யோசிச்சு தான் நீங்கள் ஸ்கிரிப்டே எழுதுனீங்க.
ஆமாம், நான் நாடோடிகள் படம் பார்த்துட்டு ஒரு காவேரி கார்னர் நின்றுக்கிட்டு தான் அந்த கதை யோசித்தேன்.
ஆ.
அது கதை இந்த கதை யோசிக்கலை, சசிகுமாருக்கு ஒரு கதை பண்ணணும், இந்த மாதிரி படம் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு ஒரு நாள் நானும் ஒய்ஃபும் ஊரில் இருக்கும்போது பஸ்ஸில் போகும்போது அந்த லைன் எனக்கு வந்துச்சு.
ஓ. ஓகே. ஓகே.
அந்த கதை எனக்கு ஸ்கிரிப்டாக ஆக்கும்போதே இது சசிகுமார் பெட்டராக இருக்கும், கரெக்டாக இருக்கும் அப்படின்னு வச்சுட்டேன்.
ம்.
அதே போல் இந்த கேரக்டர் அப்பா கேரக்டர் இளவரசு அப்படின்னு நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்.
ம்.
இந்த கேரக்டர் நான் வந்து பிரபு இல்லை நெப்போலியன் அப்படின்னு நான் ஃபிக்ஸ் பண்ணது.
ஓ.
இந்த ஹீரோயினுக்கு நான் ஆக்சுவலாக தம்பி கேரக்டருக்கு நாங்கள் இன்னொரு ஒரு ஹீரோ தான் அப்ரோச் பண்ணி பேசி முடிவே பண்ணிட்டோம்.
ஓகே.
அது நடக்கலை. அதுக்கப்புறம் தான் இந்த பையனை போட்டோம்.
ம்.
அதே போல் மியா ஜார்ஜ் கேரக்டருக்கு நம்ம பெரிய இன்றைக்கி டாப் மோஸ்ட்டுக்கு ஒரு ஹீரோயின் தான் பேசணும்.
ஓ.
அது நடக்கலை, அது மட்டும் மிஸ் ஆச்சு. அது மிஸ் ஆகாமல் இருந்தால் இன்னமும் படம் பெருசாக பேசப்பட்டிருக்கோம்.
ஆமாம்.
பட் இமான் மியூசிக் எனக்கு நல்லா வேணும் நான் முடிவு பண்ணேன்.
ம்.
ஏன்னா ஜில்லாவிலே பண்ணியிருப்பேன். இமான் மியூசிக்னு க நான் முடிவு பண்ணி தான் இறங்கணும். இமான் யுகபாரதி வேணும்னு.
ஓ.
அதே போல் கேமராமேன் அவர் அவருடைய ஆஸ்தான கேமராமேன் கதிர் எல்லாமே செட்டு எல்லாமே எனக்கு ப்ரொடியூசர் எல்லாமே நான் கேட்டதெல்லாம் அமைச்சு கொடுத்தாங்க.
ம். ம்.
நான் நினச்சபடியே படமும் வந்துச்சு.